ரோடு ஏன் இவ்ளோ அமைதியா இருக்கு? ம். ம். இந்த மாதிரி கடையிலலாம் இன்னும் வளையல் விக்கிறாங்களா? இது ம். என் பேரோட முதல் எழுத்து. ஏதோ சரியில்லைன்னு தோணுது. ம். யார்? யார்? அக்கா.
எனக்கு உதவி பண்ணுங்க.
தூக்கமே சரியா வரல. பிரேஸ்லெட் ரொம்ப டைடா கஷ்டமா இருக்கு. பிரேஸ்லெட் கைய ம். நல்லா கீறிடுச்சு. யார்? யாரு? என்ன கூப்பிட்டது?
அக்கா, அக்கா,
நான் இங்க இங்க இருக்கேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அக்கா.
எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு உதவி பண்ணுங்க அக்கா.
என்ன ஒரு கனவு? நீ ஏன் இப்படி பண்ற? இன்னைக்கும் அதே டைம். தண்ணி குடிச்சிட்டு படுத்தா சரியாயிடும். அமைதியா இரு. கனவுதான். டைம் ஆச்சு, தூங்கணும்.
நான் எங்க இருக்கேன்? யாராவது இங்க இருக்கீங்களா?
இந்த ஊரு பெரு இடிக்கர.
ஏன் இங்க யாருமே இல்ல?
ரொம்ப பழைய கிணறு மாதிரி இருக்கு. யாரோ உள்ள இருக்கா மாதிரி இருக்கு.
அக்கா, நான் இங்க இருக்கேன்.
யார் அது? எங்க இருந்து பேசுற?
எனக்கு பயமா இருக்கு அக்கா, என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு உனக்கு? இங்க என்ன பண்ற?
என்னால சொல்ல முடியலக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது என்னோடதுதான். எனக்கு உதவி பண்ணுங்க.
மறுபடியும் அதே கனவு. வேண்டாம். மறுபடியும் அதே இடம்.
இந்த போர்டை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன்.
இதுவும் அதே நான் பார்த்த இடம்தான்.
அக்கா,
ஏன் தினமும் என் கனவுல வர்றா? உனக்கு என்ன வேணும்? என்ன இது? போதும், என்ன விட்டுரு.
உனக்கு என்னதான் வேணும்?
இது கனவு இல்ல.
இது சாதாரண கனவில்லன். எல்லாமே இதனால் தானே. நேத்து ராத்திரி கூட தூங்கலையா? ஒவ்வொரு நாளும் அதே கனவு. ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹம். நீ அதிகமா யோசிக்கிற. நான் அந்த ஊருக்கு போகணும். ஏ, எந்த ஊருக்கு? ம். அந்த கிராமம். அந்த கிராமம் கனவுல பாக்குற இடம். சரி, நாங்களும் கூட வர்றோம். சரி, போகலாம். இதுக்கு ஒரு முடிவு வேணும். எல்லாம் ரெடியா? கிளம்பலாமா? கிளம்பு, போகலாம். இதே ரோட்டை தான் நான் கனவுல பார்த்தேன். இதுதான் நான் சொன்ன அந்த ஊரு, இடிக்கரை. இங்க ரொம்ப அமைதியா இருக்கு. இங்க ஒரு பொண்ணு. ம். ம்.
எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
ஆ. அவர் ஏதோ மறைக்கிறாரு. ம். ம். இங்க ஒரு பொண்ணு.
ஏன் கேக்குறீங்க?
ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஊர்ல ஒரு பொண்ணு
காணாம போச்சு.
என் கூட வாங்க.
எங்க?
அவ என் பொண்ணுமா.
அன்னைக்கு இந்த நகைய என் பொண்ணு கையில தான் போட்டிருந்தா.
என் பொண்ணோடது. இது எப்படி உன்கிட்ட வந்தது?
என்ன சொல்றீங்க? இது இது உங்க பொண்ணோடதா?
அவ இதை எப்பவும் கழட்டவே மாட்டா.
இதுதான் நான் கனவுல பார்த்த அந்த கிணறு. ஹர்ஷிதா, கிட்ட போகாத. யாரோ உள்ள இருந்த மாதிரி இருந்தது. அங்க என்னவோ மின்னுதே.
இது ம் ஏதோ பழைய வளையல் மாதிரி இருக்கு.
இது என் பொண்ணோடது. ஐயோ, என் பொண்ணு.
உடனே போலீஸ்க்கு சொல்லணும்.
நான் கண்ட கனவு நிஜம்தான். நீ இங்கதான் இருந்தியா?
இப்ப எல்லாம் முடிஞ்சுது.
எனக்கு இப்ப பயம் இல்லக்கா. எனக்கு இப்ப பயம் இல்லக்கா.
என்ன மன்னிச்சிடு. இது உங்க தப்பு இல்ல அக்கா.
எனக்கு இங்கதான் முடிவக்கா.
நன்றி அக்கா.
நான் போகணும் அக்கா.
இப்ப எல்லாம் முடிஞ்சுது.
இப்பதான் நிம்மதியா இருக்கு.